பாருங்க, நம்மளோட கோழிகளுக்கு வந்து பெரும்பாலும் சளி பிடிக்காமல் இருக்க நம்ம என்ன பண்ணணும்னா, நான்லாம் இந்த இது அதாவது என்ட்ரோஃப்ளாக்சின் சொல்யூஷன், அதாவது மெரிக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இது பெரும்பாலும் நான் என்ன பண்ணுவேன்னா, வீக்லி ட்வைஸ் இல்லைன்னா வீக்லி ட்வைஸ் இது சளி மருந்தும், திரும்ப வீக்லி ஒன்ஸ் வந்து வெள்ளை கழிசல் மருந்தும் நான் ரெகுலராக கொடுப்பேன். நாட்டு மருந்தும் எடுப்பேன். ஸோ இது வந்து நான் ரெகுலராக வந்து நான் கொடுப்பேன். ஸோ இப்படி கொடுக்கறதுனால நம்மளுக்கு வந்து சளி ப்ராப்ளம் எதுவும் இருக்காது. நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்ம கஷ்டப்பட்டு நம்ம ஒவ்வொரு கோழியையும் நம்ம பார்த்து பார்த்து நம்ம பண்ணிகிட்டு இருக்கும்போது அதுகளுக்கு நோய் எதுவும் வராமல் நம்ம பாதுகாக்கணும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மெரிக்யூன் வந்து நான் என்ன எடுப்பேன்னா, சிரஞ்சில் 0.5 ml எடுப்பேன். ஸோ அப்படி எடுப்பேன். இல்லைனா வந்து நான் இந்த இப்படி இருக்கிற இந்த வாட்டரு, ஸோ இந்த வாட்டர் எல்லாத்தையும் நான் என்ன பண்ணுவேன்னா, எப்போவுமே நான் தண்ணி கொடுக்கறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணி இது பண்ணி டெட்டால்லாம் போட்டு நல்லா க்ளீனாக வச்சுருப்பேன். வச்சு அது ட்ரை ஆகி காஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் இந்த மருந்து எடுப்பேன். மருந்து எல்லாத்தையும் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி கொடுப்பேன். இங்கே பாருங்கள், இந்த இருக்குல்ல. ஸோ இந்த மூடியில் நான் எடுத்திருக்கேன். ஏன் இந்த மூடியில் எடுத்திருக்கேன்னா, ஸோ இதை வந்து நம்ம என்ன இதில் நம்ம இதில் கொடுக்கமோ அதில் ஒவ்வொன்றையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் இது பண்ணி நம்ம விட்டுட்டு வாட்டரை மிக்ஸ் பண்ணிடுவோம். ஸோ இந்த மாதிரி கொடுக்கும்போது நம்மளுக்கு சளி ப்ராப்ளம் அந்த நோய் எதுவுமே இருக்காது. இந்த பார்த்தீங்களா? ஸோ அந்த அந்த சளி மருந்து வந்து நம்ம கிட்டத்தட்ட 2 மூடிக்கிட்ட நம்ம எடுத்தோம். எடுத்து இந்த வாட்டரில் இது பண்ணி நம்ம கலந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இப்படி நம்ம வார வாரம் வாரத்துக்கு ஒரு 2 டைம்ஸ் இப்படி பண்ணும்போது அதுகளுக்கு சளி பிடிக்காம இருக்கும். ஸோ அதுகளுக்கு எந்த வித டிசீஸும் வராமல் இருக்கும். ஸோ முக்கியமாக ரொம்ப நம்ம பார்க்க வேண்டியது எப்போவுமே அந்த வெசல்ஸ், இந்த மாதிரி இது இருக்குல்ல வாட்டரு, நம்ம சாப்பாடு வைக்கிற அந்த வெசல்ஸு ஒவ்வொன்றும் எப்போவுமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு டெட்டால் போட்டு கழுவிட்டு அது ட்ரை ஆனதுக்கப்புறமே நீங்கள் வைங்க. ஸோ அந்த மாதிரி எப்போவுமே ஹைஜீனிக்காக நீட்டாக இருக்கணும். ஏன்னா அதுவும் நம்மளே மாதிரி நம்ம வீட்டில் ஒருத்தவங்க ஒரு ஒரு உயிரினம். ஸோ நம்ம வீட்டில் உள்ள ஒரு இதுன்னு நினச்சி நம்ம அதை ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹைஜீனிக்காக நம்ம வளர்க்கணும். ஸோ அப்படி பண்ணும்போது அது கொஞ்சம் ஆரோக்கியமாகவும் இருக்கும், எந்தவித நோய் நொடியும் வராது. Thank you மக்களே.